ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Arihant Academy. நம்ம என்ன பார்க்க போறோம்னா இப்போ பிரதமர்களோட ஷார்ட்கட்ஸை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஏன் இதை பார்க்கணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர்களோட வரிசை முறை வந்து கேட்டிருக்காங்க, யாருக்கு பின்னாடி யார் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்து அவங்கள பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்போ பிரதமர்னு சொல்லிட்டு யார் வராங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேரு. ஸோ சுதந்திர சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் யாருன்னா நேரு தான். ஸோ எத்தனை அவர் தான் ரொம்ப நீண்ட காலம் வந்து பதவி வகிச்சிருந்திருக்காங்க. எத்தனை வருஷம்னா ஒரு பதினேழு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதவி வச்சிருக்காங்க. ஸோ அவரோட பதவி எப்போ ஏத்தாங்க அப்படின்னா, அதை சுதந்திரம் பெற்ற உடனே வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதுல இருந்து அறுபத்தி நாலு, ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரையும் பதவி வகிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் யார் வராங்க அப்படின்னா அவர் இறந்துருவாரு. சிக்ஸ்டி ஃபோர்ல வந்து அவர் இறந்ததுனால பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து குல்சரிலால் நந்தா வராரு. இவர் யாருன்னா இடைக்கால வந்து முதல் முதல் வந்து இடைக்கால தற்காலிக வந்து தற்காலிக பிரதமரா வந்து பார்த்தீங்கன்னா பதவி வைத்திருப்பாரு. ஸோ அடுத்தது வந்து யார் வராங்க அப்படின்னா லால் பகதூர் சாஸ்திரி. ஸோ லால் பகதூர் சாஸ்திரி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருப்பாரு. ஸோ அறுபத்தாறுல வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பயணத்தின் போது இறந்திருப்பாரு. எப்போன்னா தாஸ்கண்ட் தாஸ்கண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருப்பாரு, சரிங்களா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இறந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் யார் வராங்க அப்படின்னா குல்சாரிலால் நந்தா தான் வராரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறை வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக பிரதமரா பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாரு. இரண்டு முறை பார்த்தீங்கன்னா வந்து தற்காலிக பிரதமரா பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து யாருன்னா இந்திரா காந்தி வந்திருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து முதல் பெண் பிரதமர் அப்படின்றாங்க. இன்னொன்னு என்னன்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் தோற்ற முதல் பிரதமரும் கூட அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்திக்கு அடுத்தது யார் வராங்கன்னா மொரார்ஜி தேசாய் வராங்க. இவங்க வந்து மிகவும் முதுமையானவர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொன்னு என்னன்னா பதவியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜினாமா செய்த முதல் நபர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொன்னு காங்கிரஸ் அல்லாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, ஓகேங்களா. அப்ப வந்து சரண் சிங் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சரண் சிங் வராரு. ஸோ சரண் சிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது பார்த்தீங்கன்னா கூட்டணி இல்லாத அரசாங்கம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இவர் வந்து நாடாளுமன்றத்தை வந்து எதிர்கொள்ளவே இல்லை, ஒரு நாள் கூட நாடாளுமன்றத்துக்கு வந்து போனதே கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்களை வந்து சரண் சிங் வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் யார் வராங்க அப்படின்னா மறுபடியும் இரண்டாவது முறை வந்து இந்திரா காந்தி வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. ஸோ இவங்க படுகொலை இந்த டைம்ல வந்து எயிட்டி ஃபோர்ல வந்து பார்த்தீங்கன்னா படுகொலை செஞ்சிருப்பாங்க. ஸோ எயிட்டி ஃபோர்ல வந்து படுகொலை செய்யப்பட்ட முதல் பிரதமர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் யார் வராங்க, அவங்களோட பையன் ராஜீவ் காந்தி வந்து வராரு. ஸோ மிகவும் இளமையான வயது பிரதமர் அப்படின்னா எத்தனை வயசுன்னு நாற்பது வயசுல வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் ஆயிருப்பார், ஓகேங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி அடுத்தது யார் வராங்கன்னா வி பி சிங் வராரு. வி பி சிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் பதவி இறக்கப்பட்ட முதல் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யார் வரா, வி பி சிங் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யார் வராங்க அப்படின்னா ராஜீவ் காந்தி, வி பி சிங் அடுத்தது சந்திரசேகர். ஓகே, சந்திரசேகர் வராரு. ஸோ சந்திரசேகர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வரையும் இருந்திருப்பாரு சரண் சிங். சந்திரசேகர் சாரி சந்திரசேகர். டிவி வந்து பார்த்தீங்கன்னா டிவி நரசிம்மராவ் பார்த்தீங்கன்னா வந்து தென்னிந்தியாவிலிருந்து வந்த முதல் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து ஏபி வாஜ்பாய் பார்த்தீங்கன்னா வராங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் குறைந்த பதவிக்காலம் வகிச்சிருப்பாரு, இல்லைங்களா. இவர் மூன்று முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரதமரை பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாரு. இன்னொன்னு என்னன்னா பதிமூணு நாட்கள் மட்டுமே, ரொம்ப குறைந்த நாட்கள், ரொம்ப குறைந்த நாட்கள் மட்டுமே பதவி வகிச்சிருக்காரு இவங்க. அதுக்கப்புறம் குறைந்த நாட்கள் இன்னும் பதிமூணு நாட்கள் பதிமூணு மாதமும் பார்த்தீங்கன்னா வந்து பதவி வகி வகிச்சிருப்பாரு யாரு, பிரதமரா இருந்திருப்பாரு யாரு, வாஜ்பாய். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் டி தேவகவுடா, இவங்க நாடாளுமன்றத்தில் ஐக்கிய முன்னணி ஐக்கிய முன்னணி தலைவர் அப்படின்றாங்க. ஸோ இவங்க எந்த எந்த மாநிலம்னா கர்நாடகத்தை சேர்ந்தவர். ஓகே, அதுக்கப்புறம் வந்து தேவகவுடா வந்து யார் வரானா இந்திரகுமார் குஜரால் வந்து வராரு. சோ இவர் தொங்கும் பாராளுமன்றம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு இந்திரகுமார் குஜரால் அடுத்து யார் வராங்க? ஏபிஜே ஏபி வாஜ்பாய் பத்தனா வராரு. ஸோ ஏஜ்பாய் அது வாஜ்பாய் பத்தனா வந்து பதிமூணு மாதம் பதவி பத்தனா வகிச்சிருப்பாரு இந்த இந்த பீரியட்ல. ஸோ எயிட் நைன்டி எயிட்ல வந்து பதிமூணு மாதம் தான் வந்து பதவி வகிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து வாஜ்பாய் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் வந்து வாஜ்பாய் வராரு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அதாவது மூன்று முறை பார்த்தீங்கன்னா பிரதமர் வைத்த ஒரே நபர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங். ஸோ இந்து அல்லாத இந்து அல்லாத பிரதமர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்து அல்லாத பிரதமர் அப்படின்னாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு முறை பார்த்தீங்கன்னா வந்து மன்மோகன் சிங் பார்த்தீங்கன்னா இருந்திருப்பார். சரிங்களா? அப்புறம் நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வர்றாரு. கடைசி இப்போ வந்து தற்காலிகமா இருக்கிறது யாரு? நரேந்திர மோடி. இவர் வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து பிறந்த பிரதமர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன ஷார்ட்கட் அப்படின்னா நமக்கு ஷார்ட்கட் தான் முக்கியம் இல்லைங்களா? அப்போ என்ன ஷார்ட்கட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம
அந்த ஷார்ட்கட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கதை மாதிரி ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நேரா போகும்போது குள்ளமா நந்தி மாதிரி வச்சுட்டு வாங்க. ஸோ நந்தி வராங்க, வந்தா நந்தி வந்து குள்ளமா நந்தி வந்தா போ நேரா போகும்போது நந்தி வந்தா அது குள்ள சாஸ்திரப்படி அது தப்பு இல்லைங்களா? மறுபடியும் நந்தி வருது, மறுபடியும் நந்தி வருது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நேரா போனது யாருன்னா இந்திரா காந்தி. இந்திரா காந்தி வந்து பார்த்து முறைச்சிட்டு சர்ரன் போவாங்க. சர்ரன் போயிட்டாங்க முறைச்சு. ஏன்னா அவங்க லேடி இல்ல, சர்ரன் முறைச்சிட்டு சர்ரன் போறாங்க. உடனே போயிட்டு யார்கிட்ட சொல்றாங்க? இந்திரா காந்தி வந்து மறுபடியும் இந்திரா காந்தி வந்து யார்கிட்ட சொல்றாங்க அப்படின்னா ராஜீவ் காந்தி அவங்க பையன் கிட்ட வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நந்தி மாதிரி வந்து அவங்க ஒருத்தன் குள்ளமா ஒருத்தன் நந்தி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பையன் என்ன பண்றாங்க அப்படின்னா பையன் சும்மா இருக்காங்களா, சிங்கம் மாதிரி. சோ சிங்கம் சிங்கம் மாதிரி எழுந்து ஆஹ் சேர்க்கிற கூட்டம் சேர்க்கிறாங்க. யாரு எங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா நந்தி மாதிரி முன்னாடி வந்து அப்படி இருந்து வழிமறித்து அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க பையன் வந்து கூட்டம் சேர்க்கிறாங்க. உடனே கூட்டம் சேர்த்த உடனே வந்து பாத்தீங்கன்னா சிம்மாசனம் போடுறாங்க நரசிம்மரா. ஸோ சிம்மாசனம் போட்டு ஆஹ் ஒரு ஐ மீன் வந்து கூட்டம் கூட்டி ஒரு நியாயம் கேட்கணும்ல. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா வந்து கூட்டம் கூட்டி ஒரு சிம்மாசனம் போட்டு பாய் போடுறாங்க. சோ சிம்மாசனம் போட்டு இங்க பாய் போடுறாங்க. ஞாபகம் அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க, பாய் போடுறாங்க. உடனே வந்து பாய் ஏன் ஏன் சிம்மாசனம் போடுறாங்க? கவுண்டர் வரதுக்காக. கவுண்டர் தானே வந்து பஞ்சத்திப்பாரு. ஸோ தேவகவுடா வராரு. ஸோ கவுண்டர் வந்து பஞ்சத்திக்காக வராரு. ஸோ பாயெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. உடனே வந்து தேவகவுடா வராரு. அவங்க கூட யார் வராங்க அப்படின்னா குஜராத் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குமார் குஜரால் வந்து பார்த்தீங்கன்னா வராரு. ஸோ அவரு வந்து குஜரால் வராரு. ஆஹ் ஏன்னா நாலேஜ் குஜாலா குமார் குஜாலா வந்துட்டு இருக்கான், சின்ன பையன் குஜாலா வந்துட்டு இருக்கான். யாருக்கு கவுண்டர் கூட வந்து குஜாலா வந்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பையன் வந்து கேட்கான், ஏன்பா இந்த மாதிரி வந்து பாய் பாயா போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். ஆஹ் யார்கிட்ட? தேவகவுடா கிட்ட கேட்கறான். அப்போ வந்து தேவகவுடா சொல்றாரு, உன்னை வந்து மண் படாம வந்து நான் வளர்த்திருக்கேன், அதனால வந்து பாய் வந்து நீ நம்ம எல்லாம் வர்றதுனால பாய் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து யார் சொல்றாரு அப்படின்னா தேவகவுடா வந்து பையனுக்கு வந்து சொல்றாங்க. மன்மோகன் சிங். சரிங்களா? மன்மோகன் சிங் அடுத்து யார் வராங்க அப்படின்னா இப்போ தற்போது வந்து பதினைந்தாவது பிரதமர் இருக்குது யாருன்னா ஆஹ் நரேந்திர மோடி. ஸோ அவங்க ஸோ நரேந்திர மோடி வரையும் நமக்கு நரேந்திர மோடி தெரியும் இல்லைங்களா? மன்மோகன் சிங் வரையும் நமக்கு போர்டு ஷார்ட்கட்ஸ். ஸோ இதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நேரா வராரு அப்படின்னு சொன்னா, நேரா போறாங்க அப்படின்னா நேரு ஃபர்ஸ்ட் நேரா போறாங்க. குல்சரிலால் நந்தா, நந்தி மாதிரி குள்ளமா நந்தி மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் நந்தி மாதிரி வராங்க. மறுபடியும் வந்து சாஸ்திரப்படி நந்தி வர்றது தப்பு. சாஸ்திரப்படி வந்து நந்தி இந்த நந்தி வர்றது சாஸ்திரப்படி தப்பு இல்லைங்களா? மறுபடியும் நந்தி வருது, மறுபடியும் வந்து நந்தி வந்து வருது. உடனே வந்து நேரா போனது யாரு? இந்திரா காந்தி. அப்புறம் வந்து இந்திரா காந்தி என்ன பண்றாங்க, அவங்க லேடியில முறைச்சிட்டு சரண் போறாங்க. சரண் சிங் மொரார்ஜி தேசாய் சரண் சிங் முறைச்சிட்டு நேரா போறாங்க. சரண் சிங் முறைச்சிட்டாங்க, முறைச்சிட்டு சரண் போறாங்க. ஆஹ் போயிட்டு இந்த இந்திரா காந்தி அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க பையன் கிட்ட சொல்றாங்க. இந்திரா காந்தி அவங்க அவங்க பையன் கிட்ட சொல்றாங்க. யாருக்கு? ராஜீவ் கிட்ட வந்து சொல்றாங்க. என்னன்னா ஆஹ் சொன்ன வந்து நரசிம்மா அவங்க ராஜீவ் காந்தி வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க பையன் இல்லையா சிங்க மாதிரி அப்படியே கோவம் வந்து என்ன பண்றாரு, என் அம்மாவை இந்த மாதிரி யாரோட பண்ணது, வலி வலி முன்னாடி போன, அதாவது வந்து நந்தி மாதிரி யார் குறுக்க வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் மாதிரி இருந்து ஒரு சேகராங்க. சந்திரசேகர் கூட்டத்தை வந்து சேகர சேகர் கூட்டம் வந்து சேர்த்து என்ன பண்றாங்க, ஒரு சிம்மாசனம் போறாங்க. நரசிம்ம டிவி நரசிம்மா ஒரு சிம்மாசனம் வந்து போறாங்க. போட்டு பாய போறாங்கன்னு சொன்னா பாய் வாஜு பாய போடுறாங்க. பாய் போட்டு ஏன்டா பாய் போட்டாங்கன்னா வந்து தேவகவுடா அவர் தானே வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து தீர்க்கணும், அந்த கூட்டத்துக்கு வந்து அவர் தானே பஞ்சாயத்து தீர்க்கணும். அப்போ Deve Gowda H D Deve Gowda. So Karnataka. So தேவகவுடானா கர்நாடக கவுண்டரை தான் வந்து கவுடா அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகத்துல சொல்லுவாங்க, கர்நாடக மாநிலம் தானே. அப்போ தேவகவுடா வரத்துக்கு தேவகவுடா கூட யாரு வரேன்னு சொன்னா அவன் பையன் குஜராலா குஜாலா வந்துட்டு இருக்கான். அவன் பையன் இந்தர் குமார் குஜர் குமார் அவன் பையன் குமாரனா வந்து நமக்கு சின்ன பசங்களை தானே குமாரு குமாரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா. குஜாலா வந்து வந்துட்டு இருக்கான். தேவகவுடா ஒரு பையன் இந்தர்குமார் குஜால் வந்து வந்துட்டு இருக்கான். அப்போ வந்து நான் அவன் கேட்கறான், ஏன்பா பாய் பாயா போட்டுருக்காங்க, வாஜ்பாய் பாய் பாயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது ரெண்டு வராரு வாஜ்பாய், பாய் பாயா வாஜ்பாய் வராரு. ஆஹ் ரெண்டு டைம் கேட்டிருக்கான், ஏன்பா பாய் பாயா போட்டிருக்காங்க. அப்போ வாஜ்பாய் ரெண்டு டைம் வந்துட்டாரு இதுல. அப்போ அவங்க அப்பா சொல்றாரு, நான் வந்து அவன் பையன் பேரு மன்மோகன், அவன் பையன் பேரு மோகன் ஞாபகம் வச்சுக்கோங்க. மோகன் வந்து மண் படாம மாதிரி உன்னை வளர்த்திருக்கேன், மண் படாம உன்னை வளர்த்திருக்கேன். ஸோ அதனால ஆஹ் எப்படி உன்னை அதனால பாய் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா வந்து சொல்றாரு. சரியா? அப்போ மண் படாம மன்மோகன் சிங் மோக மன்மோகன் சிங். ஸோ ரெண்டு டைம் தம் அதாவது எப்படி மண் படாம மோகன் சொல்லிட்டு தம்பி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. மோகன் மோகன் நான் மண் படாம நான் வச்சிருக்கேன், அதனால ஆஹ் இவங்க பாய் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்மோகன் சிங் தொடர்ந்து வந்து ரெண்டு முறை வந்து பதிவு வச்சிருப்பாருல்ல. ஸோ ஏன் ஷார்ட்கட் சொல்றேன் அப்படின்னா நமக்கு யாருக்கு அடுத்து யாரு வருவாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால இவங்க நமக்கு ஸோ ஆர்டர்ஸ் நமக்கு இவங்க வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? சரி, ஓகே, thank you.